Cuddlore மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் Vallalar Sarvathesa Maiyam அமைக்க எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். Vallalar Sarvathesa Maiyam அமைக்க எதிர்ப்பானது எழுந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Vallalar Sarvathesa Maiyam அமைக்க எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாலகிருஷ்ணன், இந்த எதிர்ப்பிற்கு என்ன காரணம்? இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. Cuddlore மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் Vallalar Sarvathesa Maiyam அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து சத்திய ஞான சபை முன்பு இடத்தை தானமாக கொடுத்த பார்வதிபுரம் கிராம மக்கள் கட்டுமான பணி பள்ளத்தில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் செய்தவர்களை காவல்துறையினர் அங்கிருந்து வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தினர். Cuddlore மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை அமைந்துள்ளது. இந்த சத்திய ஞான சபை 100 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இந்நிலையில் அதில் சர்வதேச மையம் கட்ட தமிழக அரசு முடிவு செய்து 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த சர்வதேச மையம் அமைப்பதற்கு கடந்த மாதம் பணிகள் துவங்கப்பட்டது. Vallalar Sarvathesa Maiyam அமைப்பதற்கு அப்பகுதி பொதுமக்களும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் கட்டிடம் கட்டுவதற்கு இன்று அளவு எடுக்கப்பட்டு பள்ளம் தோண்டப்பட்டது. இந்த பள்ளத்தில் இறங்கி பார்வதிபுரம் கிராம மக்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சத்தியஞான சபை பெருவெளியில் இந்த மையம் அமைக்கக்கூடாது எனவும் அரசு இடத்தில் அமைக்க கோரியும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இடத்தில் அமைக்க கோரியும் அந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாதந்தோறும் இங்கு பாத்தீங்கன்னாக்கா இங்கு ஜோதி நட்சத்திரம் காண்பிக்கப்படும். இதில் முக்கிய திருவிழாவான தைப்பூச தினத்தன்று பல லட்சம் பேர் இந்த பகுதியில கூடுவார்கள். இந்த இடத்துல சர்வதேச மையம் அமைந்தால் வள்ளலார் ஆன்மீக பக்தர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டி உள்ளனர். ஆகவே தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கட்டுமான பள்ளி பள்ளத்தில் இறங்கி அந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அந்த பகுதி மக்களிடம் Vadalore காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். சர்வதேச மையம் அமைப்பதற்கு தோண்டப்பட்ட பள்ளத்தில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் அந்த பகுதியில பதற்றம் நிலவி வருகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.